வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Mao Singh ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு ஆயிரம் மைல் நம்ம நடக்கணும்னா அதோட ஜேர்னி முதல் ஸ்டெப்பு எடுக்கணும். அந்த முதல் ஸ்டெப்பு தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, சப்போஸ் நீங்கள் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போக போகிறீங்கன்னு வச்சுப்போம். உங்கள் பையன் வீட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்கோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் விசிட்டுக்கு போகிறீங்கன்னா, அதையும் நீங்கள் முதல் ஸ்டெப்பு வீட்டை விட்டு முதல்ல இறங்கி காரோ இல்லை டாக்ஸிலேயோ இல்லை பஸ்லேயோ ஏறி போகிறது முதல் ஸ்டெப்பு. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். ஸ்டெப்பு எடுக்காமல் ஒன்றுமே நடக்காது. இன்றைக்கி ஸ்டெப்பு எடுக்கிறேன், நாளைக்கு ஸ்டெப்பு எடுக்கிறேன், இப்போ ஸ்டெப்பு எடுக்கிறேன் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கரெக்டான டைமுங்கிறது வரவே வராது. எப்போதுமே ஸ்டெப்பு எடுத்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரையே பண்ணாமல் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கே நீங்கள் ரொம்ப பயந்து யோசித்து பண்ணாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்து அது நடக்காமல் போயிடுச்சுனாலும் வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இப்போ நேற்று நீங்கள்லாம் மேட்ச் பார்த்துருப்பீங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற ஒரு பையனும் சஃப்ராஸ் அப்படிங்கிற ஒரு பையனும் நேற்று இங்கிலாந்தை பொளந்து கட்டினாங்க. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுங்கிற பையன் பயங்கர மென்டலி டஃப். அவன் நார்மலாக ஃபஸ்ட்டு வரைச்ச எல்லோரும் ஒரு ஒரு டி டுவெண்ட்டி பிளேயராக தான் நினச்சாங்க. அதாவது அவனால் வந்து நின்று நிறுத்தி நிதானமாக ஆட முடியும்னு யாரும் நினைக்கல. அவன் வந்து அந்த மினிமம் டைமில் எப்படி பாலை அடித்து விளாசுறதுங்கிறதுல தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் நின்று ஆட மாட்டான் தான் எல்லாரோடைய ஃபீலிங்கும் இருந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடைசி மூணு நாலு மேட்ச்சில் மூணு செஞ்சுரி அடிச்சிட்டான். I think west இண்டீஸோட முதல் செஞ்சுரி அடித்தான், எனக்கு கரெக்டாக தெரில. அடுத்த ரெண்டு இப்போ இங்கிலாண்டோட ரெண்டு செஞ்சுரி அடித்தான். அதில் ரெண்டும் டபுள் செஞ்சுரி. நார்மலாக ஒரு செஞ்சுரி அடித்தாலே நம்மளுக்கு ஐயா அப்பான்னு இருக்கும். அது செகண்ட் டும் தேர்ட் டெஸ்ட்லேயும் டபுள் செஞ்சுரி அடித்தான். அதுவும் இந்த ரெண்டாவது மேட்ச்சில் தேர்ட் இன்னிங்ஸில் ஒரு டபுள் செஞ்சுரி அடித்தான். அந்த ஆண்டர்சனுங்கிற ஒரு பெரிய ஃபாஸ்ட் பவுலரை ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு சிக்ஸு ஒரே ஓவரில் அடித்தான். இதெல்லாம் பெரிய விஷயம்.
ஆனால் இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கிடையாது. அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாங்கிறது எப்படி தெரியும்னா, அவன் கிரிக்கெட் ஆடணும்னு உத்தரப்பிரதேஷ்லேருந்து பாம்பேக்கு ஓடி வந்தான். ஏன்னா பாம்பேயில் பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்னு யாரையோ நம்பி வந்த பையன் பாம்பேயில் அவனுக்கு கிடைக்கல. அந்த கதையை நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அந்த பாம்பேக்கு ஒன்றும் இல்லாமல் தைரியமாக வரான் பாருங்க. வீட்டை விட்டுட்டு அம்மா அப்பா விட்டுட்டு ஓடி வரான் பாருங்க. வந்துட்டு கிரிக்கெட் ஆடணுங்கிற வெறியில் அங்கெல்லாம் மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு பெரிய கிரவுண்டு, நிறைய வீடியோலலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கிரவுண்டில் அம்மா அப்பா இல்லாமல் வெறும் கிரிக்கெட் ஆடணும்னு தங்கத்துக்கு வந்த இடம் சரியில்லை, சொந்தக்காரங்க விழத்தள்ளிட்டாங்கன்னு ஒரு டென்ட்டுக்கு அடியில் இருந்துக்கிட்டு அங்கேயே இருந்து அவன் திறமையை காமிச்சு ஒரு கோச் அவனை நம்பி ஒரு சான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டோட கோச் வீட்லேயே இருந்து ஆடி ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆடி இந்தியா டீம் செலக்ட் ஆகி இன்றைக்கி பெரிய பிளேயராக வந்துட்டான். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பையன் ஆடினவன் சஃப்ராஸ். அவங்க அப்பா வந்து இவன் பேர்லேயும் சரி, அவனோட தம்பி இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் ஆடினான். அவங்க ரெண்டு பேரையும் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய கிரிக்கெட்டர் ஆடணும்னு அவர் லைஃபையே தியாகம் பண்ணார். இதுமாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தியாகம் பண்ணி மோட்டிவேட் பண்ணி இந்த பையனை வந்து பெங்களூர் ஆர்சிபி டீமில் சேர்க்கிறார். அப்போ வந்து இவன் ரொம்ப குண்டாக இருக்கிறான், குள்ளமாக இருப்பான், கொஞ்சம் பார்க்கறதுக்கு குண்டாக இருப்பான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவன் not fit, இவனால் ஓட முடியாதுன்னு சொல்லி ஆர்சிபி டீம்லேருந்து அவனை ட்ராப் பண்ணிடுறாங்க. அந்த சீசன் அவன் சரியாக ஆடி இருக்க மாட்டான். எல்லோரும் நினச்சாங்க அந்த கேரியர் அதுலேருந்து ஓவர்னு. ஆனால் அங்கேருந்து அவன் நின்று திரும்பி ஃபிட்டாகி நடுவில் பாம்பேயோட தகராறாகி உத்தரப்பிரதேசத்துலாம் போனவன் திரும்பி பாம்பேக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக பேயாராக அரைஞ்சு பல ட்ரிபிள் செஞ்சுரி, ரெண்டு டபுள் செஞ்சுரின்னு இது மாதிரி பெரிய ஸ்கோர்ஸாக அடித்து ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக நம்ம டீமுக்கு உள்ளே வரத்துக்கு ட்ரை பண்ணியிருந்தாங்க. செலக்டர்ஸும் இவன் ரொம்ப குண்டு, இவனை சான்ஸே கிடையாது, இவனை எப்படி டீம்லேருந்து வெளில வைக்கணுன்னே பார்த்தாங்க. ஆக்சுவலி இந்த சீரீஸ் பிகினிங்லேயே அவனுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கணும். அவனுக்கு பதிலாக பாட்டிதாருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. பாட்டிதார் ஊற்றிக்கின அப்புறம் இந்த ராகுலுக்கு இன்ஜுரியின் அப்புறம் இவனுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த சான்ஸ் கொடுத்ததுலேயே ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிட்டான். முதல் இன்னிங்ஸில் ஜடேஜா ரெண்டு ஸ்டெப்பு வந்துட்டு இவனை வா வான்னு கூப்பிட்டுட்டு திரும்பி போ போன்னு வச்சிருக்கலன்னா செஞ்சுரி டெஃபினட்டாக அடிச்சிருப்பான். இதுலேருந்து என்னத்தைங்க தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா லைஃப்பில் எங்கேயுமே போக முடியாது. லைஃபுங்கிறது கம்ப்ளீட்டாக முயற்சி. நீங்கள் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே, நான் இந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன பிரதிபலன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு பிரதிபலமும் கிடைக்காது. என்னானாலும் பரவாயில்ல, யார் என்னை பார்த்தாலும் சிரித்தாலும் பரவாயில்ல, சிரிக்கிறவர் சிரிக்கட்டும், என்ன பெருசாக நான் கீழே விழுந்துட்டேன்னா நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியும், திரும்பி இன்னொரு ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற தைரியத்தோட எவன் பண்ணுறானோ அவன் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். இவன் கேஸில் இவன் திரும்பி பெங்களூர் டீம்லேருந்து இவனை கைட்டினோன்னே என்னால் முடியவே முடியாது, இனிமேல் நான் கிரிக்கெட்டே ஆட மாட்டேன் அப்படின்னு போய் வீட்டில் படுத்துன்னு சுருண்டுன்னு இருக்கலாம். ஆனாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஃபிட்னஸில் ஒர்க் பண்ணி திரும்பி சண்டை போட்டு போன உத்தரப்பிரதேசம் விட்டு திரும்பி பாம்பேக்கு வந்து பாம்பேக்கு ஆடி அடித்து ப்ரூவ் பண்ணி எல்லோரும் ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னு கேட்டு ஃபஸ்ட்ரேட் ஆகாமல் வெயிட் பண்ணி அவனுக்கு சான்ஸ் கிடச்சோன்னே ரெண்டு ஃபிஃப்டி அடித்து, அதுவும் முதல் இன்னிங்ஸில் அடித்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அந்த மேட்ச்சில் அவன் அந்த இன்னிங்ஸில் அவன் அடிச்சிருக்கலன்னா நானூற்றம்பது ரன் அடிச்சிருக்க முடியாது. முந்நூற்றம்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தால் இங்கே மேட்ச் இன்னும் க்ளோஸாக இருந்திருக்கும். ஜடேஜாவோட அந்த பார்ட்னர்ஷிப் தான் அந்த முந்நூறுங்கிற ஸ்கோரை நானூற்றி நாற்பத்தஞ்சு ஆக்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரூஷியல் இன்னிங்ஸ் ஆடி அவன் லைஃபை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். ஆனால் அவன் ஆடாமையே இருந்திருந்தான்னா வாய்ப்பே கிடச்சிருக்காது. அதனால் உங்கள் ட்ரீம்ஸ் கிரிக்கெட்டாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம், முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. இல்லாட்டா உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும். What if அப்படிங்கிறது நான் நினச்சே வாழ்க்கையை அழுதுருவீங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, ஆசை தானே. ட்ரை பண்ணி கீழே விழுந்தா திரும்பி எழுந்து நடக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ட்ரை பண்ணாமே இருந்தோன்னா வாழ்க்கையில் கடைசி காலத்தில் நான் ட்ரை பண்ணியிருந்தால் எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது மாதிரி ரிக்ரெட்டுக்கு சான்ஸே கொடுக்காதீங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.